தீபாவளியினுடைய வணக்கம் தரிசனம் சிறப்பு நிகழ்ச்சியிலே நாங்கள் தீபாவளியினுடைய கொண்டாட்டம் எல்லாவற்றையும் கதைத்து கொண்டிருக்கிறோம். விரதங்களிலே அடுத்து கந்த சஷ்டி கூட ஆரம்பிக்க போகிறது. கந்த கடவுள் நாங்கள் எங்களுடைய சொந்த கடவுள்.
<laughs>
அதனாலே முருகப்பெருமானுக்கு வந்து அதிகம் ஆண்கள் விரும்பி விரதம், அதாவது முருகப்பெருமானுக்குத்தான் விரதம் பிடிக்க வேண்டும் என்று ஆண்கள் பிடிக்கின்ற விரு முக்கியமான விரதம் கந்த சஷ்டி.
ம்.
சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் குழந்தை வரம் வேண்டி நாங்கள் அவசியம் இருக்க வேண்டிய விரதம். இதை விட கந்த சஷ்டியை பற்றி நாங்கள் எல்லாம் விரிவாக நாங்கள் எங்களுடைய மற்ற நிகழ்ச்சிகளிலே பார்த்து கொள்ளலாம்.
நிச்சயமா, நிச்சயமாக.
கந்த சஷ்டியினுடைய விரதத்தை ஆரம்பிப்பவர்களுக்கும் ஒரு சிறிய செய்தியை சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கலாம்.
அடுத்த பகுதிக்குள் செல்லலாம். ம்.
இப்போ கந்த சஷ்டியை வளமையான சைவர்கள், அதாவது ஒவ்வொரு நாளுமே சைவ உணவு உட்கொள்ளாதவர்கள், அதாவது சைவர்களாக இருந்து கூட சைவ போஷணிகளாக இருப்பார்கள்.
ம்.
அனைத்து எல்லா அதாவது எல்லா அசைவம் புசிப்பவர்களும் இந்த கந்த சஷ்டியினுடைய விரதத்தை எப்பொழுது ஆரம்பிக்க வேண்டும்? தீபாவளி தினத்தன்று சைவம் மட்டுமே புசிக்க வேண்டும். சைவ உணவுகளை ஆச்சார ரீதியாக எடுத்துக்கொண்டு மறுநாள் ஒரு பொழுது உணவு உண்ணல் வேண்டும்.
ம்.
ஒரு பொழுது கந்த சஷ்டிக்கு முதல் நாள் ஒரு பொழுது, பிறகு கந்த சஷ்டி ஆரம்பிக்கிற நாளிலே இருந்து ஒவ்வொரு விரத வழமைகள் இருக்கும். ஒரு நேரம் ஒரு பொழுது உணவு உண்பார்கள், பால் பழம் உண்பார்கள், ஆலய தீர்த்தம் உண்பார்கள். இவ்வாறு விரதத்தை எவ்வாறு நீங்கள் கண்ணியமாக அனுட்டிக்க வேண்டுமோ அந்த உணவு முறைகளோடு அனுட்டிக்க துவங்க வேண்டும். ஆக கந்த சஷ்டி கூட தீபாவளி நாள் இன்றைய நாளிலேயே ஆரம்பித்திருக்கிறது. பூர்வாங்கமாக முதற்கட்டம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த முருகப்பெருமானுடைய திருவருளும் என்றுமே எங்களுக்கு இருந்து எங்கள் குலத்தையே காக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்து நாங்கள் சைவ மரபுகள் பகுதியோடு இணைந்திருக்கலாம்.
சைவ மக்களினுடைய சிவசின்னங்களில் தலையாயதாகவும் ருத்ராட்சமும் விளங்குகிறது. இந்த ருத்ராட்சம் என்பது சிவபெருமானுடைய கண் எனப் போற்றப்படுகிறது. சிவபெருமானின் அழித்தல் தொழிலிற்குரிய அம்சமாகிய ருத்ரனினுடைய அம்சமாகவும் ருத்ரனுடைய அருளை பெறுகின்ற சாதனமாகவும் ருத்ராட்சம் பார்க்கப்படுகிறது. சந்நியாசிகள் முதற்கொண்டு சிவனடியார்கள் அத்தனை பேரும் தமது கண்டத்திலும் கழுத்திலும் மற்றும் அங்கத்தினுடைய பிற இடங்களிலும் சிவாம்சத்தை வெளிப்படுத்தும் பொருட்டு அணிகின்ற புண்ணியம் தருகிற பொருளாக ருத்ராட்சம் அமைந்திருக்கிறது. இவை ஒன்று துவக்கம் இருபத்தி ஒன்று வரையாக இருபத்தொரு முகம் கொண்ட ருத்ராட்சங்களாக அமைந்திருக்கிறது. நேபாளம் முதலிய நாடுகளிலே ருத்ராட்ச மரங்கள் அமோகமாக செழித்து வளர்கின்ற குளிர் வலயத்திற்குரிய மரமாக ருத்ராட்ச மரத்திலிருந்து அதன் பழத்திலிருந்து பெறுகின்ற அந்த விதையே ருத்ராட்சமாக இன்று சிவசின்னமாக நாங்கள் தரித்து நிற்கின்றோம். ஒவ்வொரு முக ருத்ராட்சங்களும் ஒவ்வொரு பலாபலன்களை கொண்டு அணிபவர்க்கு நன்மை தரக்கூடிய சிவசாதனமாகவும் பாதுகாப்பு பொருளாகவும் ருத்ராட்சம் விளங்குகிறது. சிவபெருமானுடைய தாற்பரியத்திலே ஈசனுடைய அம்சமாக நாங்கள் இந்த ருத்ராட்சத்தையும் சிவசக்தியினுடைய இணைந்த வெளிப்பாடாகவும் ருத்ராட்சத்தை நாங்கள் காண்கின்றோம்.